வணக்கம் அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நம்ம பார்க்க போற தலைப்பு வந்து ஜோதிடத்துல சுக்கிர பகவான் யாருக்கெல்லாம் நன்மையை செய்வார், யாருக்கெல்லாம் தீமையை செய்வார். அதாவது சுக்கிர தசை, ஒருவருக்கு சுக்கிர தசை நடக்கும் பொழுது நன்மைகள் நடைபெறும். நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், எப்பா அவர் கார் வாங்கிட்டான், வீடு வாங்கிட்டான், பங்களா வாங்கிட்டான், அவனுக்கெல்லாம் சுக்கிர தசை அடிக்குதுப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த சுக்கிர தசை யாருக்கெல்லாம் நன்மையை செய்யும், யாருக்கெல்லாம் தீமையை செய்யும் என்பதை பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய விஷயங்கள் இதுல வரும். இதுல உங்களுக்கு உண்டான விஷயங்களும் கண்டிப்பாக வரும். அதை தொடர்ந்து பாருங்க. பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற அடியேன் ஜோதிடர் வெற்றிபாலன், திருவள்ளூரிலிருந்து. அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பாக நம்ம சுக்கிரனை பத்தி பார்க்க போறோம். சுக்கிரன் யாருக்கெல்லாம் நன்மையை செய்வார் சுக்கிர தசை வரும் பொழுது? அப்போ நீங்க முதல்ல உங்க ஜாதகத்துல உங்களுக்கு சுக்கிரன் தசை இப்ப நடைபெறுதான்னு பார்க்கணும். அப்ப அந்த சுக்கிர தசை உங்களுக்கு யோக பலனை தருமான்னு இப்ப நான் சொல்றேன். அதாவது உடல் சார்ந்த சில விஷயங்களை நம்ம பார்க்கும் பொழுது மருத்துவத்துறையில போயிட்டு நமக்கு வந்து சுகர் இருக்கா இல்லை என்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்க்கும்பொழுது அதுக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அந்த ரிப்போர்ட் கையில வச்சுட்டா எவ்வளவு பர்சன்டேஜ் நமக்கு சுகர் இருக்கு, பிபி இருக்கு, எல்லாமே நமக்கு தெரியும். அது போல ஜாதகமும் உங்கள் கையில எப்பவுமே இருக்கணும். உங்க போன்லயே போய் வச்சுக்கலாம் ஜாதகங்களை. அப்போ இப்ப நமக்கு என்ன தசை போகுது, என்ன புத்தி போகுதுன்றதை நம்ம அதை பார்த்துக்கிட்டே நம்மளுடைய டிராவல் அருமையா நம்ம அதை சரி பண்ணிக்கலாம், முறைப்படுத்தி பண்ணிக்கலாம். அப்ப சுக்கிரன் தசை என்பது ஜாதகத்துல லக்னம் பிளஸ் ராசி ரெண்டுத்தையும் கவனிக்கணும். லக்னம் என்பதும் ராசி என்பதும், லக்னம் வந்து நூறு சதவீத வேலை செய்யும், ராசி என்பது ஒரு ஐம்பது சதவீத வேலை செய்யும். இப்போ ஒருத்தருக்கு ரிஷப லக்னம் அல்லது ரிஷப ராசி, அதே போல் துலாம் லக்னம் அல்லது துலாம் ராசி, இப்படி கொண்டவர்களுக்கு சுக்கிரன் தசை வந்தால் அமோகமாக இருக்கும். ஏன்னா அந்த ரெண்டு வீடும் வந்து ஆட்சி பலமா இருக்கு சுக்கிர பகவானுக்கு. இதே நம்ம வந்து கன்னி ராசிக்கு போனோம்னாக்கா அங்க வந்து சுக்கிரன் வந்து நீச்ச பலமா இருப்பாரு. அந்த அந்த கன்னி ராசி இல்ல கன்னி லக்னம் உடையவர்களுக்கு அந்த இடத்துல சுக்கிரன் இருந்தால் அவர்களும் நீச்ச பலம், அவர்களுக்கு வந்து சரிவர அந்த சுக்கிரன் வந்து இயங்காது. இப்ப மீன ராசிக்கு போலாம். மீன ராசி மண்டலத்துல வந்து அந்த மீன ராசியில ஒரு சுக்கிர பகவான் இருந்து அவருக்கு வந்து லக்னமோ அல்லது ராசியாகவோ இருந்து, அல்லது அது பத்தாம் இடமாகவோ இருந்து, இல்ல ஒன்பதாம் இடமாகவோ இருந்தால், ஒரு ஐந்தாம் இடம், இது போல முக்கியமான இடங்களாக இருந்தால் அந்த சுக்கிர பகவான் அதை சார்ந்த விஷயங்கள் மூலியமாக நமக்கு அதிகமான யோக பலனை கொடுப்பார். அப்ப சுக்கிரன் வந்து இந்த மாதிரி ஆட்சி உச்சம் இருக்கிற ராசி வீடுகள் மூன்று வீடு தான். ஒன்று ரிஷபம், இன்னொன்று துலாம், அடுத்தது மீனம். இந்த மூன்று ராசிகாரர்களுக்கும் சுக்கிர பகவான் அருமையா வேலை செய்வார். இந்த மூன்று ராசி மூன்று லக்னம் அல்லது இந்த மூன்று இடங்களில் சுக்கிர பகவான் இருந்தால் அந்த ஜாதகர்களுக்கு சுக்கிர தசை வரும் பொழுது அவர்கள் மிகப்பெரிய அற்புதமான வளர்ச்சிகளை அவங்க பார்க்கலாம். நல்லா ஏற்படும், நல்ல வளர்ச்சிகள் ஏற்படும், கண் குளிர பார்க்கலாம். எப்படிதான் நொடிஞ்சு போயிருந்தா கூட சுக்கிர பகவான் தூக்கி விட்டுருவார், காப்பாத்தி விட்டுருவார். இதுதான் சுக்கிர பலன் சொல்லுவாங்க, சுக்கிரனுடைய பலன். இதை தவிர்த்து பஞ்சாங்கம் சொல்லக்கூடியது, நம்ம பிறக்கும் பொழுது பஞ்சாங்கம்னு ஒண்ணு இருக்கும். அதாவது அன்னைக்கு வந்து நாலு, அந்த நட்சத்திரம், திதி, யோகம், கரணம்னு இருக்கும். அந்த யோகம் வந்து இருபத்தி ஏழு யோகங்கள் இருக்கு, நாம யோகங்கள். அந்த இருபத்தி ஏழு யோகங்கள்ல மூன்று யோகத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் யோகாதிபதியாக வருவார். அந்த மூன்று யோகம் யார் என்றால் சௌபாக்கிய யோகம், வியாகாத யோகம், சாத்திய யோகம். இந்த மூன்று யோகத்தில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அந்த மூன்று யோகத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர பகவான் யோகாதிபதியாக இருப்பார். அப்ப அந்த சுக்கிர பகவான் யோகாதிபதியாக இருக்கும் பொழுது, அந்த சுக்கிர தசை வரும் பொழுது அவர்கள் எந்த நிலையில் இருந்தாலும் அதை தாண்டி நூறு மடங்கு மாறுவார்கள். அற்புதமான ஒரு சுகப்பலனை சுக்கிர பகவான் கொடுப்பார். நிறைய பேர் வந்து திடீர்னு அதிர்ஷ்டசாலிகள்லாம் மாறி இருப்பாங்க. அவங்களெல்லாம் எப்படிதான் அந்த வியாகாத யோகம், சௌபாக்கிய யோகம், சாத்திய யோகம், இதெல்லாம் நீங்க வந்து உங்க ஜாதகத்துல பார்க்கணும். ஜாதகத்தை வந்து உங்க ராசி நட்சத்திரத்தை மட்டும் பார்க்காம கூட அதுல பிரட்டி பார்த்தீங்கன்னா அதை எழுதியிருப்பாங்க ஜோதிடர்கள், என்ன நாம யோகத்துல பிறந்தாங்க, என்ன திதியில பிறந்தாங்க, எந்த கரணத்துல பிறந்தாங்கன்ட்டு. அப்ப இந்த யோகங்களை தெரிந்து கொண்டால்தான் இப்ப நான் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் உங்களுக்கு அற்புதமாக நடக்கும். அப்படி இந்த மூன்று யோகத்தில் பிறந்து சுக்கிர தசை அடுத்த வருஷம் ஆரம்பிக்குதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க தைரியமா இருக்கலாம். அற்புதமா உங்களுடைய வேலைகள் நிகழ்த்தி கொடுப்பார் சுக்கிர பகவான். இதே போல சுக்கிர பகவான் மூன்று யோகத்திற்கு அவயோகாதிபதியாக வருவார். அதாவது அவயோக பலன். அந்த தசை நடக்கும் பொழுது இந்த யோகத்தில் பிறந்த, இப்ப நான் சொல்ல போற இந்த மூன்று யோகம், அந்த மூன்று யோகம் யாருன்னா திருதி, வியாதிபாதம், மகேந்திர என்கின்ற ஜந்திரம் சொல்லிட்டு ஒரு யோகம் இருக்கு. மூன்று யோகங்கள், திருதி, வியாதிபாதம், மகேந்திரம் என்கின்ற ஜந்திரம். இந்த மூன்று யோகத்தில் யார் பிறந்திருந்தாலும் உங்க ஜாதகத்துல நோட்ல பார்க்கணும் நம்ம யோகம் என்னன்ட்டு. அந்த யோகத்துக்கு அவயோகாதிபதியாக சுக்கிர பகவான் வருகிறார். அப்ப என்ன பண்ணுவாரு சுக்கிர பகவான்? அவயோக பலனை கொடுப்பார். அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? நல்லா போயிட்டு இருக்க கம்பெனி நொடிஞ்சு போகும். சில விஷயங்களை வந்து உங்களுக்கு வந்து எதிர்மறையாக நடக்கும். அப்போ அந்த சுக்கிர தசை நல்லா தானே இருக்கும்னு சொல்றாங்களே அப்படின்னு நீங்க எடுத்துக்கூடாது. உங்களுக்கு சுக்கிர தசை வந்து அவயோக பலனை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால உங்களுடைய யோகம் என்று சொல்லக்கூடிய பஞ்சாங்கம் சொல்லக்கூடிய அதுல யோகம் என்ன, கரணம் என்ன, திதி என்ன, திதியை பிடித்தவன் விதியை வெல்லுவான்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த திதி என்ன, இதெல்லாம் நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். எப்படி நம்ம டிஸ்சார்ஜ் சம்மரி, மெடிக்கல் ரிப்போர்ட்லாம் நம்ம கையில வச்சுட்டு இருக்கோமோ அந்த மாதிரி உங்களுடைய திதி, உங்களுடைய யோகம், உங்களுடைய கரணம், உங்களுடைய நட்சத்திரம், இந்த கிழமை, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்க உங்களே டெவலப் பண்ணிக்கலாம். இது தொழில் செய்யறவங்களுக்கு ரொம்ப நல்லது. இதனால சில பேருக்கு நிறைய குடும்ப பிரச்சனைகள்லாம் வருது.
நிறைய பேருக்கு வந்து உடல்நிலை பாதிப்புகள் வரக்கூடிய காரணங்கள்லாம் இதனால தான் வருது. இதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கலாம். இதெல்லாம் நீங்க வந்து உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. அப்படி தெரியலன்னா எனக்கு நீங்க வாட்ஸ்அப்ல ஃபோன் பண்ணியோ இல்லை டைரெக்டா ஃபோன் பண்ணி கேளுங்க. நான் உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் டைம் கொடுங்க, அதை நான் போட்டு பார்த்து உங்களுக்கு என்ன யோகத்துல நீங்க பிறந்தீங்க, இப்போ என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குதுன்னு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதை வச்சு நீங்க உங்க ரூட்டை கிளியர் பண்ணிக்கலாம். ஆகையால் இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் தொடர்ந்து வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இது போல பல விஷயங்களை ஜோதிடம் சார்ந்த அற்புதமான அதிசூட்சமான விஷயங்களை சொல்ல இருக்கிறேன். அதனால நீங்க இதனுடைய சேனல் வெற்றி அஸ்ட்ரோ டிவி என்ற சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதனால தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.